நீங்க ஒரு வதந்தியெல்லாம் வச்சுட்டு கேள்வி கேட்கறீங்க, ஆசைப்படுறீங்களா அப்படி ஒரு நடக்கணும்னு? விஜய் தாவேக்கால போய் அவர் சில கூட்டணிகளுக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் பல மாவட்டங்களிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு யாரும் வெற்றி பெற முடியாது என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு. அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான்.
முன்னாள் அமைச்சர் ரஜினிகாந்த் தவெகல சேர்ந்ததா ஒரு தகவல்.
சும்மா வதந்தி எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எங்கள்கிட்ட கேள்வி கேட்க, அதெல்லாம் பல முறை மறுத்தார்ல அவரு. ஏற்கனவே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மாதிரி நியூஸ் கிளம்ப மறுத்தாரு. எனக்கு தெரிந்தவரை அவர் நல்லா தீர்க்கமா யோசித்து நிதானமாக முடிவெடுக்கக்கூடியவர். இல்ல உறுதியாக எனக்கு தெரிஞ்சு போக மாட்டேன்.
நீதிபதி பி ஆர்
நீங்க ஒரு வதந்தியெல்லாம் வச்சுட்டு கேள்வி கேட்கறீங்க, ஆசைப்படுறீங்களா அப்படி ஒரு நடக்கணும்னு? விஜய் தாவேக்கால போய் அவர் சும்மா ஒரு நியூஸ் போடுறீங்க, எந்த வித அடிப்படை ஆதாரம் இல்லாமல். அவர்கிட்ட மார்னிங் கூட நான் பேசினேன், வருத்தப்பட்டார். நான் எத்தனை முறை அதுக்கு இது கொடுக்கறது, மறுப்பு கொடுக்கறது. இது வந்து ஒருவரை நீங்க அவரை காயப்படுத்துவது போல இருக்கும்ல. உண்மையிலே போறதுன்னா சொல்லிட்டு போக போறாரு, அதனால என்ன இருக்கு? இல்லை அவர் போனது எப்ப தெரியும். நான் சொல்றது அரசியல்ல அப்படி ஒரு ஒரு முடிவு எடுக்கிறதா சொல்லிட்டு முடிவு எடுப்பாரு. நான் அவர் எடுப்பாருன்னு சொல்லல, தைரியமா முடிவு எடுக்கக்கூடியவங்க தானே.
இப்போ அதிமுக பொதுக்குழு வந்து கூட்டணி கட்சிகளை சேர்க்கிற முடிவை வந்து எடப்பாடி கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
என்ன அது தீர்மானமா?
ஆமா சார், இப்போ நடந்த கூட்டத்தில்
எனக்கு தெரியலங்க. அது பொதுக்குழு கூட்டத்திலையா என்ன?
ஆமா
நான் எனக்கு தெரியாது என்ன என்ன நான் நான் மீட்டிங் முடிச்சுட்டு வர்றோம். இன்னொன்று எனக்கு அவ்வளோ கியூரியாசிட்டிலாம் இருக்காது அடுத்த கட்சிகள்ல என்ன நடக்குதுன்னு. என்ன தீர்மானம் நிறைவேற்று கூட்டணி
சார், கூட்டணி கட்சிகள் அதாவது இப்போ வர சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட்டணி
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
ஆஹ் வர சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெறணும் கூட்டணி என்பது முடிவு செய்ய அதிகாரத்தை வந்து இபிஎஸ் கொடுத்து இப்போ தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
எல்லா கட்சியிலும் இப்ப எங்க கட்சியோடைய பொதுக்குழு ஜனவரி அஞ்சு நடக்க போகுது. இது வருட வருடம் தேர்தல் ஆணைய விதிப்படி நடத்த வேண்டியது. எங்க கட்சியில இப்ப பொதுக்குழு கூட்டம் நடக்கிறப்ப எங்க கட்சி வந்து எனக்கு அது அதிகாரத்தை கொடுத்து தான் கொடுக்கும். இது வந்து எல்லா கட்சியும் அந்தந்த கட்சியின் தலைமைக்கு கொடுக்கின்ற அதிகாரம்ங்கிறது ஒவ்வொரு தீர்மானமும் இதே மாதிரி தீர்மானம் ஒவ்வொரு பொதுக்குழுவிலையும் தேர்தல் நேரத்தில் நடை நடைபெற ஒன்று, வழக்கமான ஒன்று. இதை போய் எப்படி பாக்குறீங்கன்னா அது எல்லா கட்சியிலையும் நடக்கிற ஒரு சகஜமான ஒரு தீர்மானம் தான் இது தேர்தல் நேரத்தில்.
இதே போல எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் வேட்பாளர் இல்லைன்னா நாங்க கூட்டணியை பத்தி ஆலோசனை சொல்லிருக்காங்க. சப்போஸ் அவர் ஒரு மாற்ற வந்து முதல் வேட்பாளர் அறிவிக்கலைன்னா அந்த கூட்டணி இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நான் உங்கள்கிட்ட சொல்லி அனுப்புறேன்.
நீங்க
உங்களை பல முறை அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி இல்ல இல்ல இதை ஒரு மூணு மாதமா திரும்ப திரும்ப இதை சொல்லி எனக்கு போர் அடிக்குது.
இல்ல சார் சொல்லிட்டீங்க.
அதனால அதே கேள்விகள் புதுசா ஏதாவது கேள்வி கேளுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா வியூவர்ஸுக்கும் இதே கேள்வி டெய்லி. இப்ப நேற்று கோயம்புத்தூர்ல அதே தான், சேலத்துல அதே தான், முந்தா நாள் இதுல திருப்பூர்ல அதே கேள்வின்னு இப்ப நாலு நாளா நான் தொடர்ந்து பயணத்துல இருக்கேன். இதே கேள்விகளே ஒவ்வொரு ஊர்லயும் கேட்கிறப்ப அது வியூவர்ஸுக்குமே ஒரு போர் அடிக்கும்ல. உங்க தொலைக்காட்சியோ இல்ல ஊடகத்தோ பத்திரிகையில பல முறை நான் பதில் சொல்லிட்டேன். அதையே போய் சொல்றப்ப எனக்கும் போர் அடிக்குது, பாக்குறவங்களுக்கும். நிலைப்பாடு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். வேற
அதிமுக வந்து துரோகம், எல்லா பணபலம், அதிகார பலத்தெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து நிலைநிறுத்தி.
அது அவருடைய கருத்து, அவங்க கட்சியை பத்தி அவர் சொல்றாரு. இப்ப எங்க கட்சி பொதுக்குழுல எங்க பொருளாளரோ இல்ல எங்க தலைமை செயலாளரோ எங்க கட்சியை எந்த கொம்பனாலும் ஆட்டி அசைக்க முடியாது, யாருடைய சதியும் எத்தனையோ பேர் எங்க எங்க நிர்வாகிகளை பணம் கொடுத்து வாங்கி போச்சர்ஸ் மாதிரி கபலீகரம் செய்தாலும் எங்க இயக்கம் தொண்டர் எங்க இயக்கம் எங்க இயக்க தொண்டர்கள் ஓய மாட்டார்கள் தான் பேசுவாங்க. இதுதான் வழக்கமா எல்லா பொதுக்குழுவுல எல்லா கட்சி நீங்க பாத்தீங்கன்னா இது போன்ற பேச்சுதான் அங்க உள்ளவர்கள் பேசுவார்கள். அதை போய் என்னிட்ட கேள்வியா கேட்கறது, ஏதாவது நீங்க வேற ஏதாவது விறுவிறுப்பா என்ன என்ன வந்து பதில் சொல்ல முடியாமல் திணற மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே போல அதிமுக அதிமுக இருக்கவங்க வேற கட்சிக்கு இணையற விலகிறான்றது எல்லாமே மற்றவங்களோட தூண்டுதலின் பேர் தான் செய்யறாங்க.
அதுக்குதான் நல்லா வியூவர்ஸ் இருப்பாங்க.
அது வந்து எங்களுக்கு நெருக்கடி கொடுத்து செய்யறாங்க. ஆனா எந்த விருப்பையும் நாங்க பார்ப்போம், ஆனா தேர்தல் நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்றாரு.
அவருடைய கருத்து ஏதாவது சொல்றேன், ரொட்டீனா ஒவ்வொரு கட்சி கூட்டங்கள்லையும் அது செயல் வீரர் கூட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்குழுவாக இருந்தாலும் இதுதான் எல்லா கட்சிகளும் பேசுவாங்க, எந்த எல்லா கட்சிகளும். அதனால இதற்கெல்லாம் போய் நீங்க இன்னொரு கட்சியோடைய பொதுக்குழுல அங்க உள்ள நிர்வாகிகள் பேசுறதெல்லாம் என்னிட்ட சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு நான் எதுக்கு அதுக்கு எதற்காக அதுக்கு என்னிட்ட பதில எதிர்பார்க்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
நீதிபதி ஜிஆர்எஸ் மேல இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க இந்தியா கூட்டணி எம்பிக்கள்.
நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் மேல இம்பீச்மெண்ட்
இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நேற்று ஓம்
ஒரு முதல்ல வந்து அவங்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடையாது. இன்னொன்னு, இதுவரை நம்ம கடந்த காலத்துல ஒரு நீதியரசர் மேல இம்பீச்மெண்ட்டு, ஊழல் குற்றச்சாட்டுகள், டிஸ்ப்ரொபோர்ஷனேட் வெல்த், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்கள், இது போன்ற கரப்ஷன் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் வரும்பொழுதுதான் இம்பீச்மெண்ட் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது புதிதாக இருக்கிறது. நீதிபதியை அவருக்கு உள்ள அதிகாரத்துல அவர் ஒரு தீர்ப்பு சொல்றார். அதை ஏற்றுக்கொள்கிறோம் இல்லை என்பது அது தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு. அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது அது பாதுகாப்புக்கோ இல்லை அதை செயல்படுத்துவதற்கோ அல்லது செயல்படுத்துவதால் அதை தொடர்ந்தோ பாதிப்புகளை உருவாக்கும் என்று மாநில அரசு நினைக்கின்ற பட்சத்தில் அதை மேல்முறையீடு செய்வதுதான் சாதாரணமாக நடக்கக்கூடியது. இது திமுக இம்பீச்மெண்ட் அளவிற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் இது வித்தியாசமாகத்தான் தெரிகிறது. அவங்களுக்கு தான் இது கிடையாதாங்க, அவங்களுக்கு பெரும்பான்மை கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை கொண்டு வந்து அதை பதிவு செய்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் அமமுகவுடைய நிலைப்பாடு என்டிஏ கூட்டணி இருக்குமா, தவெக கூட்டணி?
எந்த கூட்டணி? எதாங்க?
ரெண்டாயிரத்தி இருபது வர சட்டமன்ற தேர்தலில் அமமுகவுடைய நிலைப்பாடு வந்து என்டிஏ கூட்டணியிலேயே இருக்குமா அல்லது தவெகவோட கூட்டணியில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எந்த கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும் என்பதை நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை. ஏன்னா சில கூட்டணிகளுக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களை அணுகி அவர்கள் கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை. ஆனால் அது ஒரு இறுதி வடிவம் பெற்று நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்வதற்கு முடிவு செய்கிறோமோ அந்த முடிவு எடுத்த பிறகு உறுதியாக நான் ஊடகங்களில் தெரிவிப்பேன்.
இட இடஒதுக்கீடுக்காக அன்புமணி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு. அதுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்திருக்குதா? நீங்க அந்த கூட்டத்துல கலந்துக்குவீங்களா? அது முறையானதா?
என்னைக்கு அந்த கூட்டம்?
ஆர்ப்பாட்டம் டிசம்பர் பதினேழு.
பதினேழு அன்றைக்கு நான் ஊர்ல இல்லை, இல்லை வழக்கறிஞர் பாலு அன்றைக்கு நான் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கப்ப எனக்கு பேசினாரு. நான் வந்ததுக்கு அப்புறம் வந்து அழைப்புதல் தருவதாக சொன்னார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அது மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கிற ஒரு அறிவிப்பு தான். அதை விரைவாக நடத்த வேண்டும் சொல்லி பண்றாங்களா?
தமிழக அரசு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
தமிழக அரசு பண்ணணும்னு சொல்லி வலியுறுத்தி
இல்ல, மத்திய அரசு அவர்கள் அதை மத்திய அரசு ஜாதியவாரி கணக்கெடுப்பு நடத்த போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு தமிழக அரசு தனியாக நடத்த வேண்டும் என்ற
பீகார்
பீகார் பீகார் ஆந்திராலெல்லாம் ஏற்கனவே நடத்திட்டாங்க. இப்ப மத்திய அரசே அறிவிச்சிட்டு, அதனால வந்து தமிழ்நாடு அரசும் நடத்த வேண்டும் என்று அவர்கள் வைக்கிற கோரிக்கை என்ன என்று பார்ப்போம்.
மத்திய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது தான் நடத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆயிடும்.
ஆனா முன்னாடியே நடத்தலாமே, ரெண்டு மாசம் நடத்திடலாம், ஏன் தயக்கம் காட்டுறாங்க அப்படின்னு மாதிரி
சரி, அது என்னன்னு அதை பார்த்து நான் சரியாக தெரிந்து கொண்டு நான் பதில்
திமுக ஆட்சியில வந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் தொடர்ந்து ஆயிரத்தி இருபது கோடியாக நீடிச்சுட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கருத்து சொல்லியிருக்காரு.
லட்சம் ரூபாய் சார்.
அது உங்களுடைய பார்வை?
இல்லை, எதா இருந்தாலும் கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துதான் ஆகணும். என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அப்படி குற்றச்சாட்டு இருக்கும்போது தமிழக அரசு அதில் என்ன செய்ய போகிறார்கள், என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு பதில் சொல்லுவோம்.
ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது அதை திசை திருப்புறதுக்கு தான் திமுக ஒவ்வொரு வேலையும் செய்யுது. திருப்பரங்குன்ற விவகாரத்தையும் அதே போலதான் செய்யறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு சார்.
திருப்பரங்குன்ற விவகாரம் எந்த காரணத்தை கொண்டும் கடவுளின் பெயரால், கோயிலின் பெயரால், இல்ல மதங்களின் பெயரால், ஜாதிகள் பெயரால தமிழ்நாட்டில் எந்த ஒரு குழப்பத்தையோ எந்த ஒரு பதட்டத்தையோ எந்த ஒரு கட்சியுமோ எந்த ஒரு அமைப்புமோ நாங்கள் உட்பட யாரும் செய்யக்கூடாது. அதுதான் இன்றைக்கு அமைதி பூங்காவாக தமிழகம் தொடர்ந்து இருக்க வேண்டும். இங்குள்ள மக்கள் ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து சகோதர சகோதரிகளாக நிம்மதியாக வாழ்கின்ற சூழ்நிலைக்கு எந்தவித கேடும் யாராலும் வந்துவிடக்கூடாது. அதை அரசாங்கங்களும் நீதிமன்றங்களும் அதை சரியாக செய்வார்கள் என்று நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது.
தவெக தலைவர் வந்து நேற்று பாண்டிச்சேரியில பேசும்போது வந்து பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தை வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்குது, தமிழகத்தை மாதிரியே ஒதுக்குதுன்னு தெரிவிச்சிருக்காரு.
அது அவருடைய கருத்து, அதுக்கெல்லாம் நம்ம அது அவருடைய கருத்து. அதுக்கு மத்திய அரசை சேர்ந்தவர்கள், அந்த மத்திய அரசுல ஆட்சியில் உள்ளவர்கள் பதில் சொல்லுவார்கள்.
ஓகே சார், இப்போ அமமுக வந்து எத்தனை தொகுதியில போட்டியிருக்காங்க? இருபத்தி ஆறு.
இன்னும் முடிவு செய்யும்.
கே என் நேரு மேல ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது சம்பந்தமா
அதுதாங்க பார்த்தா அதான் தமிழ்நாடு அரசு அதுல என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்த்து விட்டு பதில் சொல்லுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கு வெற்றி முகமா இருக்குமா இல்ல தோல்வி முகமா இருக்குமா? அதுல அமமுகவுடைய நிலைப்பாடு எப்படி?
என்னை பொறுத்தவரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தவிர்க்க முடியாத சக்தியாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்தி பல மாவட்டங்களிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துவிட்டு யாரும் வெற்றி பெற முடியாது என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு. அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும்.